திருத்தூதர்கள் உரைத்தவை என்று தூய யூதா திருத்தூதர் திருத்தூதர்கள் நமக்கு என்னென்னவெல்லாம் சொல்லித் தந்தார்களோ அவற்றையெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்று மிக அழகாக ஒரு திருமுகத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார். அதுதான் இன்றைய முதல் வாசகமாக தரப்பட்டுள்ளது. அப்படி எந்தெந்த திருத்தூதர்கள் என்னென்ன வாழ்க்கை பாடத்தை கடைபிடிக்க சொல்லி தந்திருக்கிறார்கள், வாருங்கள் உள்ளே சென்று தியானித்து பார்ப்போம். முதலாவதாக, ஆன்மீக வாழ்விற்கு விசுவாசம் அவசியம். இதை சொல்லித் தந்தவர் பேதுரு. பேதுரு தன் விசுவாசத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமே அறிக்கையிட்டார். அதனால்தான் அவரது பெயரை பாறை என்று மாற்றி இந்த விசுவாசத்தின் மேல் என் திருச்சபை கட்டுவேன் என்று சொன்னார். ஆகவே பேதுருவிடமிருந்து விசுவாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, தூய ஆவியின் துணையை நாடுங்கள். இந்த தூய ஆவியின் துணையை பற்றி பவுல் திருத்தூதர் மிக அழகாக தூய ஆவியின் 7 கொடைகளையும் 9 கனிகளையும் பற்றி பேசுகின்றார். ஆகவே தூய ஆவியை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்கின்றார். அன்பை பற்றி நாம் திருத்தூதர் யோவானிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் அன்பை பற்றி தனது நற்செய்தியிலும் சரி, 3 திருமுகங்களிலும் சரி அழகாக சொல்லித் தருகின்றார். நான்காவதாக, இயேசுவின் இரக்கத்தை நாடுங்கள் என்று சொல்கின்றார். இரக்கத்தை பற்றி திருத்தூதர் யாக்கோப்பும் பவுலும் மிக அழகாக தங்கள் திருமுகத்தில் சொல்லியிருக்கிறார்கள். ஐந்தாவதாக, நம்ப முடியாதோருக்கும் கூட நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்று சொல்கின்றார். இதை சொல்பவர் திருமுகத்தை எழுதிய யூதாதான் சொல்கின்றார். ஏனென்றால் நாம் அவர்களுக்கு இரக்கம் காட்டாவிட்டால் அவர்கள் கடவுளை பற்றி அறியாதவர்களாகவே மரித்து போகக்கூடும். ஆகவே அவர்களுக்கும் இரக்கம் காட்ட வேண்டும். ஆறாவதாக, அயலாரை அழிவிலிருந்து, அழிவின் தீமையிலிருந்து நாம் காப்பாற்ற வேண்டும். இதுவும் சகோதர அன்புக்கு சமமானது. இதை சொல்பவரும் தூய யூதாதான். ஏழாவதாக, சிலருக்கு இரக்கம் காட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதை சொல்பவரும் தூய யூதாவே. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாம்பை போல விவேகமுடையவராக இருங்கள் என்று சொன்னார் அல்லவா? அதை அடிப்படையாக வைத்து தூய யூதா இந்த அறிவுரை நமக்கு வழங்குகின்றார். எட்டாவதாக, நம்மை கடவுள் திருமுன் நிறுத்த வல்லவராக கடவுள் மட்டுமே செயல்படுபவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். எந்த மனித சக்தியும் அல்ல, கடவுளின் தூய சக்தி மட்டுமே நம்மை கடவுள் முன்பாக நிறுத்த முடியும். இதை சொல்பவரும் திருத்தூதர் யூதாவே. ஆகவே திருத்தூதர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு பாடம் கற்றுத்தருகிறார்கள். அந்த பாடத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ முடியும்.